ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, இந்த பதிவு யாருக்குன்னா, இந்த சிக்கா தம்பதியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்ருக்கேன், இந்த தம்பதியினர் வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. என்னன்னா, நான் பொண்ணு பார்க்குறேன், நீ பொண்ணு பாரு, நீ பொண்ணு பாரு, நான் பார்க்குறேன், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், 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 வைக்கணும் தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர, அந்த பையனை ஒரு நல்ல தொழிலில் உட்கார வைக்கணும், ஒரு வேலையில் சேர்க்கணும், முதல்ல அந்த பையன் பக்குவப்படணும், குடும்ப வாழ்க்கைனா என்னன்னு முத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர் பார்த்துருக்கிற குடும்ப வாழ்க்கை, அதாவது தன்னுடைய தாய் தந்தையினர் வாழ்கிற குடும்ப வாழ்க்கையை அவர் வந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் மனசுல என்ன இருக்கும்? அந்த எண்ணத்தை மாற்றணும். புரியுதுங்களா? அதுக்கு முதல்ல அவர் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ம் சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், தன்னிச்சையாக நிற்க கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு குடும்பத்தை அவர் அமைச்சுக்கணும். இதுதான் சரியான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு எதுவுமே கிடையாது, கல்யாணம் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும், அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் போட்டி வேற போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியலையா? நீங்க பேசுறதுலாம் உங்களுக்கு அசிங்கமா தெரியல? உங்களுக்கு தான் வந்து உங்களுடைய சுய சந்தோஷம் முக்கியமா இருக்கு. எந்த பெற்றோருமே வந்து தன்னோட பொண்ணை ஒரு வீட்டுக்கு மருமகளா, அதாவது மகளா அனுப்பணும்னு தான் ஆசைப்படுவாங்களே தவிர, அங்க போயும் அந்த பொண்ணு வந்து கஷ்டப்படணும், உங்க மாதிரிலாம் வந்து அசிங்கப்பட்டு நிக்கணும் அப்படிலாம் வந்து எந்த ஒரு பெற்றோருமே நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைக்கிற பெற்றோர் பெற்றோரா இருக்க முடியாது. அப்படி நினைக்கிற பெற்றோர் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கிற குடும்பத்துக்கு தன்னுடைய பெண்ணை வந்து கொடுக்கறதுக்கு கண்டிப்பா யோசிப்பாங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? அதனால முதல்ல நீங்கெல்லாம் வந்து அந்த பையனுக்கு, அந்த பையன் பாவங்க, ஓகேங்களா? அந்த பையன் ரொம்ப பாவம். ஏன்னா அந்த பையன் பார்த்த ஒரு சூழல் ரொம்ப மோசமான ஒரு சூழல். தன்னுடைய வாழ்க்கை, அதாவது தன்னுடைய குடும்பம், சொந்த குடும்பம் வாழ்ற ஒரு அசிங்கமான ஒரு கேவலத்தை அவன் பார்த்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவர் மனசுல எவ்வளோ விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும். ஏற்கனவே பல பல பிரச்சனைகள். ஓகேங்களா? இந்த சூழல்ல கல்யாணம் ரொம்ப முக்கியங்களா? அதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கீங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லாம் சரியாயிருமா? சொல்லுங்க. என்ன தெரியுமா சரியாகும்? உங்க லைன் சரியாயிரும், உங்க ரூட்டு கிளியர் ஆயிரும். அவங்க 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 வாழ்க்கையை பார்த்துட்டு சூப்பராக இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதுக்கு முதல்ல லாஜிக்கான விஷயங்களை யோசிங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? முதல்ல இந்த கல்யாணம், பொண்ணு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தூக்கி ஊரம் ஓரமாக வச்சுட்டு அந்த பையனுக்கு வாழ்க்கையில் செட்டில் டவுன் ஆடுறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க. இவ்வளோ நாள் பண்ணாதது அட்லீஸ்ட் இதையாவது பண்ணுங்க. புரியுதுங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? கல்யாணங்கிற டாப்பிக்கை தூக்கி ஓரமாக வச்சுட்டு முதல்ல அந்த பையனை வந்து வெளியே இடத்துக்கு அனுப்புங்க, வேலைக்கு அனுப்புங்க, வேலை பார்த்து கொடுங்க. இல்லை அந்த பையனுக்கு வேலைக்கு போக சொல்லி ஊக்கப்படுத்துங்க. அவர் முன்னாடியாவது, இந்த உலகத்துக்கு முன்னாடியாவது நல்லவங்க மாதிரி, அசிங்கம் பண்ணாதவங்க மாதிரி நடிங்க.
ஆ புரியுதுங்களா? உங்களுடைய சொந்த அசிங்கங்களெல்லாம் வந்து நீங்களாம் பாருங்க. இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட போய், ஒரு பெற்றோர்கிட்ட போய் நீங்கள் ஒரு பொண்ணு கேட்கும்போது எப்படி நீங்கள் போய் கேட்பீங்க? ஆ ஒருத்தர் வந்து இல்லை நான் வந்து ஒரு ஆறு வருஷமா ஒரு நல்லவ கூட வாழ்க்கை நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லி இவரும், இவங்க வந்து ஒரு நல்லவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லியா நீங்களாம் அறிமுகப்படுத்திக்க போறீங்க? ஆ இதெல்லாம் அவங்களுக்கு அசிங்கமா இல்லையா? உங்களுக்கு அசிங்கம் இருக்காதுங்க, உங்களுக்கு அசிங்கம் இருக்காது. ஆனால் அந்த பையனுக்கு அசிங்கமா இருக்கும். புரியுதுங்களா? புரியுதுங்களா? நீங்களா நினைக்கலாம் ஏதாவது வில்லேஜில் உள்ள பொண்ணு, ஏதாவது ஒன்றுமே தெரியாத கஷ்டப்படுற பொண்ணு, அவங்களாம் உங்களுக்கு என்ன பலிகாடா? சொல்லுங்க, பலிகாடா? ம் ஒன்றுமே வேண்டா, கஷ்டப்படுற பொண்ணாக எடுத்தா எல்லாத்துக்கும் தயாராக இருப்பாங்கன்ற நினப்பில் உங்களுக்கெல்லாம். ம் பெண்கள்னால் அவ்வளோ இழிச்சவையாக இருக்குது உங்களுக்குல. தப்பு கணக்கு போடாதீங்க. இப்போ உள்ள பெண்கள்லாம் வந்து ரொம்ப கிளியர், புரியுதுங்களா? ரொம்ப கிளியர். அதனால முதல்ல அந்த பையனோட வாழ்க்கையில் எது எது சரிப்படுத்தணுமோ அதை மொதல் சரிப்படுத்துங்க. உங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்கிற அளவுக்குலாம் நாங்களாம் பெரிய மனசு இல்லைங்க. பெரிய மனசு இல்லைன்னா ரொம்ப இது இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உங்களுக்காக அறிவுரையே சொல்லலை, நீங்களாம் கேட்க போகிறதும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் வலைத்தளத்தில் இந்த பொது வெளியில் எத்தனை அசிங்கங்களை பண்ண முடியுமோ, எத்தனை அசிங்கமாக பேச முடியுமோ அதை பண்ணுனா போதும். ஒரு பக்கத்து இவங்க ஆபாச வார்த்தைகளை அள்ளி தெளிக்கிறதும், இன்னொரு பக்கம் ஒருத்தவங்க ஆபாசத்தை காட்டி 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 அப்படியே எல்லாத்தையும் பண்ணுறதும், நடுவில் சிக்காபாய் நீங்கள் உக்காந்துக்கிட்டு ரெண்டு பக்கட்டுமே ஆடிக்கிட்டு இருக்கிறதும், நீங்களே சொல்லி கொடுத்துட்டு நீங்களே அப்படியே சமாளிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் பண்ணுறதும் உலகத்துக்கே தெரியும். இதுக்கு நடுவில் குழந்தைங்களை கொண்டு வந்து திணிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் கொடூரம். சரியா? அதனால முதல்ல ஆ புரியுதுங்களா? இந்த பொண்ணு பார்க்கறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, பொண்ணு பார்த்து வச்சா பையன் சரியாயிருவான், பொண்ணு பார்த்து வச்சா பையன் வேலைக்கு போவான். அப்போ நீங்களாம் என்னத்துக்கு அப்பா அம்மாவாக இருக்கீங்க? ம் இதான் வர்ற பொண்ணுக்கு வேலையா? ம் எது எது நீங்கள் செய்யணுமோ, எது எது உங்கள் பொறுப்போ அது நீங்கள் முத செய்யுங்க. கல்யாணங்கிறது எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணுறதே வந்து அந்த குடும்பத்தை அந்த ஆண் மகனால் கட்டி காப்பாற்ற முடியுங்கிற ஒரு சூழல், ஒரு உறுதியான ஒரு விஷயம் அந்த பையன் உணர்ந்தா மட்டுமே, அதற்கான எல்லா இதுவுமே இருந்தால் மட்டுமே ஒரு கல்யாணத்துக்குள்ளே போங்க. இல்லைன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாலும் கிணத்துல தள்ளாதீங்க. பிறக்க போகிற அந்த குழந்தைங்களோட எதிர்கால வாழ்க்கையையும் அழிச்சிடாதீங்க. ஆ இதோட போகட்டும், இன்னும் நிறைய உங்கள் ஜெனரேஷனை உருவாக்காதீங்க. புரிஞ்சுதுங்களா? அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மக்களே, தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க மக்களே. இங்கே வந்து நம்ம வந்து யாரையுமே வந்து மட்டம் தட்டணும், ஒருத்தவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கணுன்றதுக்காக நம்ம இங்கே வந்து பேசலை. நீங்கள்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்கள்லாம் நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க ஒரு மனைவியுடைய ஆதங்கம், அப்படின்றீங்க. இந்த பக்கம் வந்து சில பேர் இந்த சிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறீங்க, அங்கே சரியில்லை அதனால அவர் என்ன பண்ணுவார். இந்த பக்கம் உள்ளவங்களோட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறீங்க, அவர் சரியில்லை இவங்க என்ன பண்ணுவாங்க, இதை தானே பண்ணுவாங்கன்னு. அதெல்லாம் பண்ணணும், பண்ணட்டும். இதெல்லாம் பொது வெளியில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் யோசிங்க, எதுக்கு பொது வெளியில் பண்ணணும்? இதுக்கு முடிவு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமாங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள மன ஒத்து போல பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயமான்னு நீங்க சொல்லுங்களேன். கிடையாது. ஓகேங்களா? இது ரியல் லைஃபா இருந்தா அவங்க வந்து இது எப்பயோ செட்டில் டவுன் பண்ணியிருக்கலாம். ஆ, நீ தப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கியா, நீ போய் வாழ்ந்துக்கோ, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிருக்கலாம். ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் அதை எல்லாம் பண்ணாம எல்லாத்தையும் வலைத்தளத்தை முன்னாடி கொண்டுட்டு வரும்போது மக்களாகிய நீங்க வந்து இதை புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கண்டென்ட் மட்டும்தான் அப்படின்னு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அது கண்டென்ட்டாக பார்க்கலாம். ஆனால் அதுலேயுமே வந்து இந்த ஆபாசம் காட்டுறது, இந்த சுப்பு, ஐயோப்பா நீ எல்லாம் நீ எல்லாம் வந்து என்னைக்குமே வாய் திறந்து திருந்திட்டேன் நான் ஒரு உண்மையானவள் அப்படின்னு காட்டாதீங்க. ஓகேவா? கணவனுக்கு காமிக்கிற எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க உத்தமின்னு சொல்லிக்கிறீங்க. இது எந்த வகையில சேர்த்துக்கிறது? ஏ சுப்பு, உங்களை தான் நான் கேட்குறேன். அதில் வேற பெருமை பேச்சு வேற, யார் யாரெல்லாம் ஏங்கிட்டு இருக்கீங்களோ போய் என்னோட இன்ஸ்டாவை பாருங்கன்னு ஒரு பெருமை பேச்சு வேற. ஆ நீ எல்லாம் ஒரு பொண்ணா நீங்களா? நீங்க சொல்லுங்க, நீங்களாம் என்ன சொல்லி தரீங்க? அப்போ உங்க மனசுல, இந்த பசங்க மனசுல இந்த மாதிரி விஷயங்களை விதைக்கணுங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியா இருக்கீங்க இல்லையா? ஏ சுப்பு, நீங்கெல்லாம் வந்து வாய் திறந்து திருந்திட்டேன்னு சொல்லக்கூடாது, இந்த தத்துவம் பேசக்கூடாது, சாமி மேல சத்தியம் பண்ணக்கூடாது. அந்த சத்தியமே உங்களை கொல்லும். புரியுதுங்களா? இந்த பக்கம் சுமி, நீங்க நீங்க வந்து ஒரு மனைவி, சரி ஓகே, உங்க மனைவின்ற ஆதங்கத்தை வந்து நீங்க கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறீங்க, சரி கொட்டி முடிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்றீங்க, உங்க குடும்பத்தை பாத்துக்குவாங்கன்றீங்க. அதுக்கப்புறமும் இன்னும் ஏன் அங்க உட்காந்துக்கிட்டு இதையே பேசிட்டு இருக்கீங்க? ஆ ஆபாச ஆபாசமா பையனை இழுத்து நீங்க வந்து உங்க பையனை இந்த குதிரைன்ற வார்த்தை சொல்லி, பெரிய குதிரையும் வேணும் சின்ன குதிரையும் வேணும்ன்ற மாதிரியெல்லாம் ரொம்ப அசிங்கமா பேசும்போது அது காது கொடுத்து கேட்க முடியலங்க. இதெல்லாம் கேட்டு ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு பொண்ணை கொடுப்பாங்களா? ஏங்க உங்களுடைய சுயநலத்துக்காக அந்த குழந்தையோட வாழ்க்கையை வந்து எல்லாரும் பணைய வைக்கிறீங்க? ஆ எதுக்குங்க? ஆ ஒரு பச்சை, என்ன சொல்றது, ஒரு பச்சை மண்ணு, ஒரு குழந்தை, ஒரு புள்ள, நீங்க பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு இந்த பூமிக்கு வந்த பூமிக்கு கொண்டு வந்த ஒரு குழந்தைய இப்படி பொறக்க வச்சு அவரோட வாழ்க்கையை சீரழிறத பாக்குறதுக்காக தான் நீங்களாம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா? ஆ வாயார, அதாவது வாயார பிள்ளை மவன் அப்படின்னு சொன்னா மட்டும் போதுமா? இல்லை வயிறார சாப்பாடு கொடுத்தா மட்டும் போதுமா? ஆ அவங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நீங்களாம் யோசிக்க மாட்டீங்க? சுபு யோசிக்க மாட்டீங்க? ஏன் சிக்கா தகப்பனாரா நீங்கள்? ஒரு பக்கம் மனைவின்ற ஒருத்தவங்களை வந்து அவ்வளோ அசிங்கமாக கண்டவங்க கூட பேசுறீங்க, இந்த பக்கம் இவங்க தான் எல்லாம் இவங்க தான் எல்லாம்னு சொல்லி இந்த சுப்புவை கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டமாக ஆடுறீங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டு சொல்லி மக்களுக்கு சொல்றீங்க. இதெல்லாம் ஏற்புடையதா இருக்கா உங்களுக்கே? இதெல்லாம் வந்து இந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு சீர்கேடுன்னு தெரியல. இன்ஸ்டால படம் போடுவாங்களாமா? அதை நீங்கள் கண்டிக்கிற மாதிரி கண்டிப்பீங்களாமா? ஆனால் அந்த ஃபோட்டோ அங்கேயே தான் இருக்குமா அந்த வீடியோ? நீங்கள் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ம், இவ கூட வாழ முடியாது இவ கூட வாழ முடியாதுன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. யாரு கூட வாழ முடியுமோ அவங்க கூட போய் நிரந்தரமாக வாழ வேண்டியதானே, அதையும் செய்ய மாட்டீங்க. அப்போ என்னங்க நீங்களாம்? அதாவது வருமானத்துக்காக சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள்லாம் வந்து இந்த அளவுக்கு அசிங்கம் பண்ணணும் இந்த வலைத்தளத்தில் அப்படின்னு இருக்கும்போது அது வந்து உங்கள் அழிவுக்கு காரணமாக தாங்க இருக்கும். நிஜமாவே எந்த அளவுக்கு நீங்களாம் வந்து இவ்வளோ பகிரங்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பகிரங்கமான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கும். மற்றவங்களை குற்றம் சாட்டுறதுக்கெல்லாம் உங்களுக்குலாம் அருகதையே கிடையாது. இந்த தத்துவ மலை பொழியறதுக்கெல்லாம் இதே கிடையாது. அன்னைக்கு சுப்பு என்ன சொன்னீங்க ஈஸ் விஷயத்தில்? அதாவது இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறத விட இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றீங்க. நீங்கள் ஏங்க இருந்துக்கிட்டே அடுத்தவங்க கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா செலவையும் பார்த்துட்டு இருக்கீங்க, கேட்டால் திறமைன்றீங்க. அதனால் ஒரு வார்த்தையை சொல்கிறது பிரச்சனை இல்லைங்க, அந்த வார்த்தையை காப்பாற்றணும், புரியுதுங்களா? அதனால் தத்துவம் தத்துவமாக பேசுகிறத விட ம் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும். சுபு நீங்கள் மேடம், நீங்கள் வந்து நீங்கள் வேற லெவல் நீங்கள், ஓகேவா? ரெட்டை முகம்னு சொல்லுவாங்களே, நீங்கள் வந்து பல பல முகம், ஓகேவா? இப்படியும் பேசுவீங்க இப்படியும் பேசுவீங்க. சில பக்கம் என்ன பண்ணுவீங்க, நான் தான் நல்லவ அப்படின்னு உங்களை காமிச்சிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க. இந்த பக்கம் என்னை விட கெட்டவ யாருமே இல்லைன்றதை வந்து தெரி பகிரங்கமாகவே காட்டுறீங்க. அதனால போதும், ரொம்ப ஓவராலாம் பண்ணாதீங்க, ரொம்ப கொடூரமாக இருக்குது, ஓகேங்களா? நீங்கள்லாம் வந்து சொல்ல தெரில, அதாவது கஷ்டமான ஒரு சூழலை கடந்து வந்தவங்க அந்த கஷ்டத்தை உணர்ந்து இனி வர்ற வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் என்னைக்கு வந்து ஆபாசம்ங்கிற ஒரு வார்த்தையால் மட்டும்தான் மக்களை ஈர்க்க முடியும்னு சொல்லி இந்த ஆட்டம் ஆடுறீங்களோ நீங்களாம் வந்து ஒன்றும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ம் எத்தனை நாள் எத்தனை நாள் காட்டிட்டு இருப்பீங்க சொல்லுங்க? ஏன் யாருக்குமே இல்லை? அது கேட்டால் என்ன சொல்றீங்க? எல்லாரும் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க, அதனால காட்டுறேன்னா. அப்படின்னா எல்லாத்தையும் காட்டுவீங்களா நீங்க? ஆ எல்லாத்தையுமே காட்டுவீங்க, சவால் விட்டா என்னத்தையும் காட்டுவீங்க. ம் அதே மாதிரி என்ன சொல்றது, ஒருத்தவங்கள்ட்ட இந்த நெகட்டிவான விஷயம் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க அதை நான் காட்டணும் அப்படின்னு சொல்றேன். நீங்க நல்ல விஷயங்கள் பல பேர் சொல்றாங்களே அதையுமே நீங்க ஒரு குரூப்பா இருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், சமுதாயமும் நல்லா இருக்கும். நான் உங்கள்கிட்ட சொல்ற மக்களே, சிக்கா அண்ட் ஃபேமிலி உங்களுக்கும் தான் சொல்கிறேன்.
சான்ஸ் கிடைக்கும்போது அடக்கி வாசிங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் செய்கிற விஷயங்கள்லாம் வந்து மிக விபரீதமான ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக கொண்டுட்டு போகும். விபரீதமான சில விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அது உங்களை நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க எப்படின்னு. சரியா? நன்றி மக்களே.